Hello friends, welcome to Latha's vlog and Cooking. இன்றைக்கி நம்மளோட சேனலில் இந்த கொண்டக்கடலையை வச்சு எப்படி தான் வந்து கடலைக்கறி செய்கிறது அப்படின்ட்டுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியானது தான். இதை வந்து நான் ஓவர் நைட்டுக்கு நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நம்ம வந்து பாயில் பண்ணி இப்போ எடுத்துக்கலாம்.
இப்போ அடுத்து நம்ம கொண்டக்கடலை தீயல் செய்கிறதுக்கு நான் இங்கே வந்து கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா ஹீட்டான பிறகு நம்ம வந்து கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த தீயல் வந்து தேங்காய் எண்ணெயில் செஞ்சீங்க அப்படின்ட்டுனா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஆயில் நல்லா ஹீட்டான பிறகு நம்ம தேங்காய் துருவி வச்சுருக்கேன். நான் வந்து அந்த தேங்காவை அது கூடயே சேர்த்துக்கிறேன். தேங்காவை சேர்த்துட்டு ஃப்ளேமை வந்து நல்லா மீடியமில் வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி கிளறி கிளறி விடுங்க. நல்லா ட்ரை ரோஸ்ட்டு பண்ணணும் நம்ம. இப்போ இது கூட நான் வந்து ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் நல்லா இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி விடுங்க. இது கூட நான் வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அரை ஸ்பூனுக்கு மிளகாத்தூள், 2 ஸ்பூனு மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து கருவேப்பிலை இருந்துச்சு அப்படின்னா ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு கருவேப்பிலை கிடைக்கல. ஸோ இப்போ நம்ம போட்டிருக்கிற இந்த எல்லா பவுடரும் நல்லா ரோஸ்ட் ஆகி வரணும். பாருங்கள், இப்போ இதெல்லாம் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. தேங்காய் பாருங்கள், நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜ் அளவுக்கு நமக்கு வந்தோடனே இதை அப்படியே எடுத்து வச்சு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அடுத்து நம்ம கடாய் வச்சு கடாயில் திருப்பியும் கொஞ்சமாக வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட்டான பிறகு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது மூணும் நல்லா பொரிய விட்டுட்டு கொஞ்சமாக சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை ஆட் பண்ணிடுறேன். இப்போ வெங்காயம் நல்லா இந்த மாதிரி வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள் அந்த பேஸ்ட்டு, இதை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடயே கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம வெங்காயம் ஆட் பண்ணும்போதே உங்களுக்கு ஏதாவது காய் தேவைப்பட்டுச்சு அப்படின்ட்டுனா நீங்கள் இது கூடயே கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம், முருங்கைக்காய் ஆட் பண்ணிக்கலாம், வாழைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எந்த காய் உங்களுக்கு வந்து விருப்பமோ அந்த காய்ங்கெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து எதுவும் ஆட் பண்ணல. இது கூட நம்ம வேக வச்ச கொண்டக்கடலையை மட்டும்தான் வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். நான் வந்து இங்கே வந்து கடலையை வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம அந்த தாளித்து விட்டு அந்த பேஸ்ட்டு கூடயே வந்து இந்த கடலையும் சேர்த்து ஆட் பண்ணிடலாம். தண்ணியோடையே வச்சு நம்ம கடலை எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம்.
நம்ம கொண்டக்கடலை தண்ணி எல்லாம் சேர்த்து ஆட் பண்ண பிறகு இது கூடவே வந்து புளி வந்து நான் ஒரு லெமன் சைஸுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளியையும் நான் புளி தண்ணியையும் நம்ம இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே வந்து கொண்டக்கடலை வேக வைக்கும்போது கொஞ்சமாக சால்ட்டு போட்டு வேக வச்சுருந்தேன். இப்போ நீங்கள் இதெல்லாம் தண்ணி எல்லாத்தையும் நீங்கள் ஆட் பண்ணிட்ட பிறகு உப்பு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்ட்டுனா விட்டுருங்க. இல்லை உப்பு பத்தலை அப்படின்ட்டுனா இது கூடவே சேர்த்து கொஞ்சமாக நீங்கள் சால்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் நீங்கள் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தது நல்லா கொதிச்சு இந்த ஆயிலெலாம் வந்து செப்பரேட் ஆகி வந்துருச்சு. ஸோ நமக்கு வந்து குழம்பு வந்து இன்னும் கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரணும். நம்ம இப்போ வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு 5 to 10 மினிட்ஸுக்கு வந்து கொதிக்க வச்சு இறக்கணும். நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்தது நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, திக்கான கன்சிஸ்டன்சியும் வந்துருச்சு. நமக்கு ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போக்கும் நல்லா டிஃப்ரென்ஸு தெரியுது பாருங்கள். இது கூட ஃபைனலாக வந்து நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி அவ்வளோதான் இறக்கிற வேண்டியது தான். ஸோ கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை எனக்கு போஸ்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு சிம்பிள் ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.